குவைத் நாட்டின் மங்காப்பு என்ற இடத்தில் நான்கு மாடி கட்டடத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நபர்கள் தங்கியிருந்தார்கள். திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் அங்கே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்த தருணத்தில் நம்முடைய துறை சார்பாக அதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் அறிவுறுத்தலின்படி உடனடியாக தொடர்பு கொள்வதற்காக அவர்களுக்கு தொலைபேசி எண்களும் வழங்கப்பட்டு தொடர்பு கொண்டு வருகின்றோம். இன்னும் தூதரகத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக இறப்பினுடைய விவரத்தை அறிவிக்காமல் உள்ளார்கள். அங்கே இருக்கிற தமிழ் சங்கத்தின் மூலமாக நாம் அவர்களை கேட்டு அந்த செய்திகளை சேகரித்த அடிப்படையில் புதுவை பேராவூரணியை சேர்ந்தவர்கள் என்பதும் மற்றும் எந்த மாவட்டங்களில் சார்ந்தவர் என்று இன்னும் சில குறிப்புகள் அவர்கள் வழங்க இயலவில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். அதில் தமிழகத்தை சார்ந்த தமிழர்கள் ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னத்துறை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், புனாப் ரிச்சார்டு ராய் போன்றவர்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்திய தூதரகத்தினிடம் மூலமாக அயலகத்துறை சார்பாக தொடர்ந்து அந்த செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக அடையாளம் காட்டப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்பை சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியை உடனுக்குடன் நாம் பகிர்ந்து கொண்டு அவர்கள் இறந்தவர்களுடைய குடும்ப குடும்பத்தாருக்கும் அந்த ஆறுதலை சொல்லி, அதே நேரத்தில் உதவி செய்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் துறை சார்பாக எல்லா நிலையிலும் சிகிச்சைகள் ஆனாலும் அந்த உடலை பெற்று கொடுக்கின்ற நிகழ்வாக ஆனாலும் உடனடியாக துறை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. அந்த அடிப்படையில் துறை சார்பாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செய்தி அதிகாரப்பூர்வமாக வந்தவுடன் மேலும் நடவடிக்கைகள் துறை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குவைத் நாட்டின் மங்காப்பு என்ற இடத்தில் நான்கு மாடி கட்டடத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நபர்கள் தங்கியிருந்தார்கள். திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் அங்கே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்த தருணத்தில் நம்முடைய துறை சார்பாக அதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் அறிவுறுத்தலின்படி உடனடியாக தொடர்பு கொள்வதற்காக அவர்களுக்கு தொலைபேசி எண்களும் வழங்கப்பட்டு தொடர்பு கொண்டு வருகின்றோம். இன்னும் தூதரகத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக இறப்பினுடைய விவரத்தை அறிவிக்காமல் உள்ளார்கள். அங்கே இருக்கிற தமிழ் சங்கத்தின் மூலமாக நாம் அவர்களை கேட்டு அந்த செய்திகளை சேகரித்த அடிப்படையில் புதுவை பேராவூரணியை சேர்ந்தவர்கள் என்பதும் மற்றும் எந்த மாவட்டங்களில் சார்ந்தவர் என்று இன்னும் சில குறிப்புகள் அவர்கள் வழங்க இயலவில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். அதில் தமிழகத்தை சார்ந்த தமிழர்கள் ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னத்துறை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், புனாப் ரிச்சார்டு ராய் போன்றவர்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்திய தூதரகத்தினிடம் மூலமாக அயலகத்துறை சார்பாக தொடர்ந்து அந்த செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக அடையாளம் காட்டப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்பை சொல்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியை உடனுக்குடன் நாம் பகிர்ந்து கொண்டு அவர்கள் இறந்தவர்களுடைய குடும்ப குடும்பத்தாருக்கும் அந்த ஆறுதலை சொல்லி, அதே நேரத்தில் உதவி செய்வதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் துறை சார்பாக எல்லா நிலையிலும் சிகிச்சைகள் ஆனாலும் அந்த உடலை பெற்று கொடுக்கின்ற நிகழ்வாக ஆனாலும் உடனடியாக துறை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. அந்த அடிப்படையில் துறை சார்பாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. செய்தி அதிகாரப்பூர்வமாக வந்தவுடன் மேலும் நடவடிக்கைகள் துறை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.